இப்போ 1 to 1 history அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து அண்மையில் தொடங்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து தமிழர்களோட வரலாறு, இந்தியாவோட வரலாறு, உலக வரலாறு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சுவைப்பட தொகுத்து சொல்கிற நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம 1 to 1 history அப்படிங்கிற ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். 1 to 1 ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏழாம் இடத்தை எப்படி இயக்குவது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஜோதிடத்தில் ஜாதகத்தில் ரொம்ப 12 பாவங்களும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. 12 பாவங்களும் சிறப்பாக இயங்கினா தான் அதனுடைய ஜாதகம் வந்து நல்லா இயங்கும். ஆனால் 12 பாவங்களும் சுகமாக இயங்குமா அப்படின்னு கிடையாதுல்ல. எல்லா ஜாதகத்துலேயும் பாதகமும் உண்டு, சாதகமும் உண்டு, நெகட்டிவ் உண்டு, பாசிட்டிவ் உண்டு, சுப பலன்களும் உண்டு, கெடு பலன்களும் உண்டு. இது ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை, இது ரெண்டும் கலந்தது தான் ஜாதகம். சுத்த ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஜாதகமுமே கிடையாது. அதாவது நல்ல பலன்கள் பாசிட்டிவ் எத்தனை பர்சன்டேஜ், நெகட்டிவ் எத்தனை பர்சன்டேஜ், இதை தான் பார்க்கணும். நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து நல்ல நிலைமையில் இருந்தாலும் கோச்சார கிரகங்களோட இயக்கமும் நல்ல நிலையில் இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து சாதகமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட்டு. தசாபுத்தி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு வயல் அல்லது நிலத்தை போன்றது. ஒரு வயல் என்ன செழிப்பாக இருந்தாலும், நிலம் என்ன செழிப்பாக இருந்தாலும், அங்கே என்ன விதைச்சாலும் நல்ல விளையும், மகசூல் நல்லா பெறலாம் அப்படிங்கிற நிலை இருந்தால் கூட, நல்லா விளைஞ்சி அதுக்கப்புறம் அறுவடை செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு வெள்ளம் வந்தாலோ, புயல் அடித்தாலோ, இல்லை இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலோ, இது வரைக்கும் நம்ம உழைச்ச உழைப்பெல்லாம் வந்து பயன் இல்லாமல் போயிடும் இல்லையா? அதுபோல தான் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல வலிமையான தசாபுத்திகள் நடந்தாலும், நல்ல பலன்களை தரக்கூடிய தசாபுத்திகள் நடந்தாலும், கோச்சார கிரகங்களுடைய ஒத்துழைப்பும் அனுசரணையும் நல்ல பலன்களும் இருந்தால் தான் பலன்கள் வந்து முழுமையாக கிடைக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போவோம். இப்போ ஏழாம் பாவத்தை இயக்குவது எப்படி அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. இந்த ஏழாம் பாவத்தை இயக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாவத்தை எப்படி இயக்கிறது, ஒரு பாவத்தை எப்படி ஆஃப் பண்ணுறதுங்கிறது ஒரு சின்ன குறிப்பு தான். அதாவது இயற்கையாக படைக்கப்பட்ட படைப்புகளை வந்து நாம் வந்து நம்மளோட பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைக்க முடியுமே தவிர அதை முற்றிலும் அழிக்கவும் முடியாது, நீக்கவும் முடியாது. இந்த சின்ன வயசில் நம்ம பாடங்கள்லாம் படிச்சிருப்போம்ல, அதாவது வந்து ஆற்றலை அழிக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாது, ஒரு வகை ஆற்றலை வேறொரு வகை ஆற்றலாக மாற்ற முடியும்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் ஜாதகத்தில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது. பரிகாரங்கள் அப்படிங்கிறது கூட கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு திசையை வந்து வேறு நோக்கத்தை நோக்கி திசை திருப்புறது தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளை குறைச்சிக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரங்கள் தான். ஒரு பாவத்தை எப்படி இயக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பாவத்தோட 11ஆம் இடத்தை இயக்கும்போது அந்த பாவங்கள் வந்து வலிமை பெறும். உதாரணத்துக்கு மேஷராசி வந்து 1ஆம் இடம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லக்னம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது லக்னத்திலேருந்து 11ஆம் இடத்தை இயக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் எல்லாத்துக்கும் இந்த 11ஆம் இடத்தை இயக்க முடியுமா அப்படின்னா ஒரு சந்தேகம். ஏன்னு கேட்டிங்கன்னா மேஷ லக்கணத்துக்கு வந்து 11ஆம் இடம் பாதகஸ்தானமாக வந்துடும். ஸோ அதனால் அந்த இதை வந்து இயக்க முடியாது. இன்னொரு வகையில் பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவ் பிளானை வந்து நம்ம ஆஃப் பண்ணணும். அதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஆஃப் பண்ணணும்னா அதற்கு 6ஆம் இடத்தை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணணும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் 6ஆம் இடம் வந்து கன்னின்னு வச்சுப்போமே, கன்னி தான் வந்து மேஷ லக்கணத்துக்கு 6ஆம் இடம்னு வச்சுக்கிட்டா கூட அந்த நோயோட கடுமையை வந்து அல்லது கடனோட கடுமையை, எதிர்ப்போட கடுமையை கட்டுப்படுத்துறதுக்காக எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம் எது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து நம்ம லக்னப்படி 11ஆம் இடம் வரும். அப்போ அந்த 11ஆம் இடத்தை ஆப்ரேட் பண்ணும்போது ஒரு பக்கம் லக்னம் ஆப்ரேட் ஆகும், இன்னொரு பக்கம் 6ஆம் இடம் வந்து ஆஃப் ஆகும். அதனால் வந்து ஒரு ஆற்றலை வந்து எடுத்து இயக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ப்ளஸ்ஸும் இன்னொரு பக்கம் மைனஸும் மாறி மாறி நடக்கும். அதனால் ஒரு இடத்த எப்படி இயக்குறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அது இன்னொரு இடத்த சேர்ந்து ஆஃப் பண்ணுங்கிறத பார்த்துட்டு தான் ரெடி பண்ணணும். உதாரணமாக அண்மையில் நம்ம நிறைய கேள்விகள் வந்து இதில் பார்க்கும்போது 7ஆம் இடத்தை வந்து ஆப்ரேட் பண்ணும். அதாவது 7ஆம் இடம்ங்கிறது லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா அதுதான் திருமண பந்தம். ஒரு மனிதனுக்கு எப்போ ஸ்டேட்டஸ் வருது அப்படின்னாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு குடும்ப வாழ்க்கை, அந்த வாழ்க்கை ஒப்பந்தம் வரும்போது தான் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பமாகுது. அப்போ 7ஆம் இடம்ங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான அங்கம். ஒரு திருமணம் ஆகாதவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப லீஸ்ட் பர்சன்டேஜ் தான். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 90-95% வந்து எல்லாருக்கும் திருமணம் நடந்துடுது இது வரைக்கும். இனி வரும் காலங்கள் எப்படி மாறுதுன்னு தெரியாது. ஏன்னா காலதேச வர்த்தமானங்களுக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் வரலாம். அப்போ 7ஆம் இடம் சிறப்பாக அமையணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறோம். 7ஆம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம்ங்கிறதுனால ஒரு ஏழை பெண்களுக்கு வந்து அல்லது ஏழை தம்பதிகளுக்கு, அதாவது ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நீங்கள் திருமணம் செய்து வைத்து அவர்களுக்கு வந்து சேலை இந்த மாதிரி துணிமணிகள்லாம் வாங்கி கொடுத்து தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு திருமணத்தை நீங்கள் நடத்தி வச்சிங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒன்று சில பேர் வந்து சொல்கிறத பார்த்துட்டு இது சரியாக இருக்குமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. இது சரியாக தப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஏழைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். மனநிறைவுக்காக செய்கிறோம் இல்லையா, அப்படி எடுத்துக்குவோம். அடுத்தது பல அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியலில் பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமணம் பண்ணி வச்சுருப்பாங்க, தாலி வாங்கி கொடுத்துருப்பாங்க. அவங்களோட திருமண வாழ்க்கையெல்லாம் சரியாக தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இருக்காது. இது வேறு, அது வேறு. திருமணம் அப்படின்னு வரும்போது இரண்டு பேருக்கு ஒத்து வராத ரெண்டு தம்பதிகளை ஒன்றா இணைச்சிட்டு அவங்களுக்கு என்ன தான் செலவு பண்ணால் கூட வேறு வழி இல்லை, இவங்க பார்த்தீங்களா என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் அவங்க மனக்குமுறல் வரும்போது வரும்போது அது திருமணம் செய்து வைத்தவர்களுக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத மறந்துடக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் திருமண பொருத்தம் பார்க்குறோம் இல்லையா, இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆதி காலத்துலேருந்து இந்த 10 பொருத்தம், தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், மகேந்திர பொருத்தம்னு ஒரு 10 பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சுப்பாங்க. இந்த 10 பொருத்தம் பார்த்தும் திருமணம் தோல்வி அடைஞ்சிருச்சா? நிறைய பேர் சொல்லுவாங்க, சோஷியல் மீடியாக்களில் பேசும்போது பார்க்கலாம், 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு 2 பேரும் வாழலையே அப்படிம்பாங்க. இந்த 10 பொருத்தம்ங்கிறது நம்ம பார்க்கவே கூடாது, ஜாதக பொருத்தத்தை தான் பார்க்கணுங்கிறது நம்மளோட கான்செப்டில் நம்ம பல இடங்களில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் ஒருத்தங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா ஏன் திருமணம் ஆகலைன்னு கவனிக்கிறதுக்கு ஒரு ஜோதிடத்திலே ஒரு குறிப்பிட்ட தகுந்த மாதிரி ஒரு 4-5 காரணங்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கோம். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் கூட திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் வந்து இந்த கர்மதோஷம் உள்ள ஜாதகங்களுக்கு திருமணம் தள்ளி போகும், சில பேருக்கு திருமணம் நடக்கிறதில்ல அப்படின்னு சொன்னோம். இன்னும் சில விஷயங்களுக்கு வயசாக வயசாக பார்த்திங்கன்னா அவங்களே ஒரு கட்டத்தில் வேணான்னு நிறுத்திக்கிறாங்க. இன்னும் சில ராசிகளில் 2க்கும் மேற்பட்ட கிரகங்கள் 3க்கும் மேற்பட்ட கிரகங்கள் சேர்ந்து இருக்கும்போது அது வந்து திருமணம் சில பேருக்கு நடக்காமலே போயிடுது. இப்படி பல காரணங்கள் இருக்குது திருமணம் நடக்காமல் போகிறதுக்கு. இது ஒரு பக்கம்னா, திருமணம் நடந்தும் பேருக்கு திருமணம் நடந்திருக்குமே தவிர ஒரே வீட்டில் கணவனும் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, ரெண்டு பேரும் பேசிக்காமலே இருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை. நம்ம வந்து பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் சில நிறுவனங்களில் வேலை பார்ப்போம் இல்லையா? ஏன்னா மாதம் ஆச்சுன்னா நமக்கு ஒரு சம்பளம் வேணும், குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற கண்டிஷனில். இப்போ நம்மளை இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, நம்ம வாழாமல் போயிட்டோம்னா அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் பெண் அப்படியே இருப்பாள். இன்னொரு பக்கம் ஆணை பார்த்தா நமக்கு பிடிக்காத பொண்ணை கட்டி வச்சுட்டாங்க, டெய்லி டார்ச்சர் பண்ணுறா, நம்ம விட்டு போனோம்னா நமக்கு சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இருக்குது, இதோட எதிர்காலம் என்ன வருது, நம்ம அம்மாவும் அப்பாவும் நமக்கு அடுத்து தங்கச்சி இந்த மாதிரிலாம் இருக்கே, இவங்களோட சூழ்நிலைலாம் என்ன, இதெல்லாம் பார்த்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருமண பந்தத்தில் இருந்தும் நிறைவு இல்லாமல் இருக்குல்ல. இதுக்கு வந்து ஜோதிட ரீதியாக பல காரணங்கள் இருக்குது. நம்ம பல விஷயங்கள் இங்கேன்னு சொல்லிக்கிட்டே வந்திருக்கோம் இல்லையா? இதில் திருமணம் தள்ளி போகிறதுக்கு காரணம் என்ன, திருமண வாழ்க்கை நிறைவு பெறாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இதை எங்கே இப்போ சரி பண்ணணும்னா திருமணத்துக்கு முன்னாலேயே இந்த விஷயங்களை வந்து அதாவது நல்லா தெரிஞ்ச ஜோதிடரால் ஓரளவு சொல்ல முடியும், ஓரளவு தான் சொல்ல முடியும். அதையும் மீறி அது ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைக்கும்போது இது எங்கே மாதிரி பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா, யார் யாரெல்லாம் முன்னாடி நின்று அவங்க நல்ல எண்ணத்தோடு நின்று செய்தால் கூட அவர்களுக்கும் இந்த பாதிப்பு வந்து ஏற்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த திருமண பொருத்தத்துக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல வீடியோக்குள்ளே முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னங்கிறதும் சொல்லியிருக்கேன். இப்போ சொல்கிறேன். 7ஆம் இடத்தை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இலவச திருமணங்கள் செய்து வைக்கிறதும் ஏழை எளியவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறது மட்டுமே நமக்கு வந்து அதனால் நம்ம குடும்ப வாழ்க்கை நிறைவாக அமைஞ்சிடாது. முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே மன பொருத்தம் இருக்கா, வசிய பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருக்குமே குறைந்தபட்சம் 60 வயசுக்கு மேலே ஆயுள் இருக்கா அப்படிங்கிறத ரெண்டாவது பார்க்கணும். அதுதான் முதல். அதாவது ஒரு மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் பொருத்தம் பார்க்கறதுக்கு வரும்போது ரெண்டு பேருக்கும் 60 வயசுக்கு மேலே ஆயுள் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது ரெண்டு பேருக்கும் குழந்தை செல்வங்கள் இருக்கா அந்த ஜாதகத்துலன்னு பார்க்கணும். மூணாவது, திருமணம் ஆன பிறகு விவாகரத்து நடக்கக்கூடிய திசாபுத்திகள் கோச்சார ரீதியாக ஏதாவது வந்தால் அதை எப்படி வந்து அதை சமாளிக்கிறதுக்கு என்ன மாற்று ஏற்பாடுகள் செய்யறதுங்கிறது மூணாவது பார்க்கணும். நாலாவது, திருமணம் மட்டுமே பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், அவர்களுக்குன்னு பொருளாதார நெருக்கடி இல்லாத வகையில் அந்த குடும்பத்தை எப்படி நடத்துவாங்கங்கிறதுக்கு ரெண்டு பேருக்கும் வருவாய் வாய்ப்புகள் இந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஆணுக்கு சில நேரங்களில் வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு பாதிக்கப்பட்டால் அவனுடைய மனைவி வந்து அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். குடும்பத்தில் அடுத்தடுத்து தேவைகள் ஏற்படும் போது, குழந்தைகள் படிக்கும்போது இவர்களுக்கெல்லாம் தேவையான செலவு செய்கிற அளவுக்கு அந்த ஆணால் சம்பாதிக்க முடியுமா? அந்த ஆணால் ஒரு வேலை வந்து அதில் வந்து பற்றாக்குறை ஏற்பட்டால் அந்த பெண்ணு வேலைக்கு போயோ ஏதாவது ஒரு விஷயங்கள்லையோ அதை வந்து ஈடுகட்டுவாளா? இதையெல்லாம் பார்த்து திருமணம் பண்ணி வைக்கும்போது தான் கிட்டத்தட்ட அது ஒரு சோஷியல் பாண்டேஜ் எவ்வளோ தான். அதையும் மீறி கணவனும் மனைவிக்கும் உள்ள ஒருத்தர் மேலே உள்ள ஒரு ஈர்ப்பு, சில அன்பு, இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து அந்த திருமணத்தை வந்து முக்கியமாக தீர்மானிக்குது. உங்கள் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடியே அதற்கு தகுந்த துணையை பார்த்து தேர்ந்தெடுக்கிறது தான் நல்லது. எத்தனையோ பேர்கள் இருக்காங்க, அதாவது வேறு வழியே இல்லை, ஆனாலும் அது உருட்டி பிரட்டிக்கிட்டு போயிட்டே தான் இருக்கும்ல லைஃபு. அதுதான் ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சிங்கிறதும் வெறுப்புங்கிறதும் நம்மளுடைய மனசில் நாமளாக வளர்த்துக்கிற ஒரு விஷயந்தான். ஜாதகத்தில் இந்த அமைப்பு இவங்களுக்கு இந்த வாழ்க்கை துணை அமைஞ்சால் நல்லாயிருக்கும், இவங்களுக்கு எந்த இடத்துல திருமணம் பண்ணாலும் போராட்டம் தான், இவங்களுக்கு எங்கே இடத்துல போய் கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் உங்களுக்கு சிக்கல் தான் ஜாதக அமைப்பில் இருக்கும், நம்ம ஜாதகத்துலேயும் இருக்கும். நம்ம வந்து யாரோ இன்னொரு மூணாவது மனுஷன் ஜாதகத்தை பார்த்து சொல்கிறோம் அப்படின்லாம் நினச்சிடக்கூடாது. ஸோ திருமண வாழ்க்கையில் நிறைவு பெறுவதற்கு மன ரீதியாக நம்ம சில மாற்றங்களை உருவாக்கிக்கணும். ஏழாம் இடத்தை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஏழாம் இடத்துலேருந்து 11ஆம் இடம் என்ன, அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அந்த கிரகத்துக்கு உரிய கோயில் என்ன, இல்லை வேறு வந்து அதுக்குரிய பொருட்கள் என்ன, அதுக்குரிய காரகத்துவம் என்னன்னு பார்த்து அதை ஆப்ரேட் பண்ணலாம். ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் திருமணம் செய்து வைத்தால் அவங்க மனசுலேருந்து ஒரு வாழ்த்து கிடைக்கும். அந்த வாழ்த்து நம்ம திருமண வாழ்க்கை அப்படியே மாறிடுமா அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்படி தான் நாம் எடுத்துக்கணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.